இன்றைக்கி பருப்பு போலி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 2 கப்பு மைதா எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஊறட்டும்.
ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் பருப்பை ஆட் பண்ணிவிட்டு 5 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பருப்பு நல்லா வந்துடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பாகு பதத்துக்கு காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா பாகாட்டம் காய்ச்சி மண்ணெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பருப்பு போலிக்கு உள்ளே வைக்கிற ஸ்வீட் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ரவுண்ட் பண்ணிவிட்டு பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஸ்வீட் பருப்பை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தட்டிடலாம். அப்படியே மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா உருண்டையிலையும் ஸ்வீட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கவர் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். நெய் ஆட் பண்ணி நல்லா நெய் உருகுனதுக்கப்புறம் பருப்பு போலி ஆட் பண்ணிக்கலாம். போலி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கணும். சுவையான பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.